Welcome to Sri kitchen Sri Sam. நான் இன்றைக்கி வீடியோவில் ரீசனாக வாங்கின கிச்சன் திங்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
நிறைய ஸ்டார் இதில் இருந்துச்சு. எல்லோரும் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அதனால தான் பார்த்து தான் நான் வாங்கினேன். பாருங்கள், 7 ஸ்பீடு இருக்குது இதில். பார்த்திங்கன்னா இது ஸ்மால் சைஸ் பிளெண்டர் தான். எங்களுக்கு யூஸ்க்கு இதே போதும். நான் இது மாதிரி வாங்கிட்டேன். இது பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு கவர் வந்துருந்துச்சு. இதில் ரெண்டு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எக் பீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு இது எனக்கு கூடவே வந்துச்சு. இதுவும் கூட வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிளெண்டர் வந்துருச்சு. பாருங்கள், 7 ஸ்பீடு இதில் இருக்குது. பாருங்கள், 661னா எனக்கு இது பரவாயில்லையா தோணுச்சு. குட்டி பிளெண்டராக இருந்தாலும் ஸ்பீட் நல்லா சூப்பராக இருக்குங்க. நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பாருங்கள், நெக்ஸ்ட் ஐட்டம் வந்து நம்ம அமேசான்லேருந்து கேக் பண்ணுறதுக்காக ஒரு செட்டாக கம்போ செட் ஒன்று வாங்கினேன். பாருங்கள், அமேசான் பேக்கு. பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கம்போ செட்டில் வந்து மெஷரிங் கப்பு. பாருங்கள், இது மெஷரிங் கப்பு. பாருங்கள், மெஷரிங் கப் வந்து 4 கப்பு. பாருங்கள், இந்த மாதிரி 4 கப் எனக்கு கிடச்சிது. 4 டீஸ்பூனு இந்த மாதிரி இந்த கம்போ செட்டில் இந்த மாதிரி வந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக எனக்கு வச்சுக்கிற மாதிரி எனக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 8 ஸ்பூன் உள்ளது எனக்கு இது கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பேச்சுலா அண்டு ப்ரஷ்ஷு. பாருங்கள், இதுவும் எனக்கு கம்போ செட்டில் இதுவும் வந்துச்சு. கேக்கோட ஸ்பேச்சுலா, கேக் மிக்ஸ் பண்ணுற ஸ்பேச்சுலா அண்டு ப்ரஷ்ஷு, பட்டர் தடவுறதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு ப்ரஷ்ஷும் கிடச்சி, இந்த ப்ரஷ்ஷும் ஸ்பேச்சுலாவும் கிடச்சிது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டேர்ன் டேபிள், கேக்கோட டேர்ன் டேபிள். இது வந்து 28 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், 28 inch, 28 centimetre 1 inch, sorry 11 inch table இது. இது எனக்கு அந்த கம்போ செட்டில் வந்துச்சு. பாருங்க பாருங்க பாருங்க. ஆனால் ஃபுல் ஒயிட் எனக்கு. பாருங்க, இந்த மாதிரி ஒரு செட் எனக்கு இது வந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த கம்போ செட்டில் வந்துச்சு. பாருங்க, ஒரு பேக் பண்ணிக்கிறதுக்கு இது வந்து டெக்கர். பாருங்க, கேக் டெக்கரேட்டர். ஆனால் இதில் வந்து 15 பீசஸ்னு போட்டிருக்கு. எனக்கு வந்து 12 பீசஸ் அப்படி தான் வந்திருக்கு. பாருங்க, இது ஒன்று வந்துச்சு. அடுத்தது பாருங்க, இந்த மாதிரியும் ஒரு செட்டு வந்துச்சு. இதில் வந்து 3 இருக்குது. இது ஒன்று வந்துச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த கம்போவில் எனக்கு இது இது அண்ட் இது அண்ட் மெஷர் கப்ஸ், இந்த 5ம் எனக்கு வந்து செட்டாக வந்துச்சு. கம்போ செட்டில் இது 5ம் வந்துச்சு. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 வருது. இங்கே டெலிவரி பண்ணின சார்ஜோடு மொத்தமும் சேர்த்து 700 வந்திருக்கு. இது வந்து cake combo, cake set combo வாங்கினேன் நான். அதில் தான் நான் இந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், நான் வந்து ஐஸ் மோல்டர் வாங்கியிருக்கேன். இது என்கிட்ட இல்லை. பாருங்கள், இந்த டைப் நான் வாங்கியிருக்கிறேன். நான் வந்து சாக்கோபார் செய்யறதுக்காக இந்த டைப் நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், ரேட்டும் கூட 95 ருபீஸ் தான். ரேட் பரவாயில்லை. நம்ம இதில் சிக்ஸ் ஐஸ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த டைப் இருக்குது. பாருங்கள், கலரும் ரொம்ப சூப்பரான கலராகவே இருக்குது என்கிட்ட. இது நான் வாங்கினேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு, பேக்கிங் ஸ்டாண்டு. இது என்கிட்ட இல்லை, அதனால் நான் வாங்கினேன். நல்லா ஹெவியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இதனோட விலையும் கூட கம்மியாக தான் இருக்குது. 116.5 தான். பரவாயில்லை, நல்லா ஹெவியாகவே இருக்குது பாருங்கள். நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஹெவியாக வாங்கிக்கிங்க. 116.5 தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இந்த பிளேட்டே என்கிட்ட இல்லை. பாருங்கள், இந்த பிளேட்டோட ரேட்டும் கூட 119 தான். 119.5. பாருங்கள், நம்ம பனானா லீஃப் போடவே தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பராக நல்லா இருக்குது. நான் அதுக்காகவே இந்த பிளேட் நான் வாங்கினேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் பிளேட்டு. என்கிட்ட ஒயிட் கலர் பிளேட் இல்லை. பாருங்கள், இதுவும் ரொம்ப கலர் சூப்பராக இருக்குது, ஒயிட் கலரு. இது கூட 183.5 தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலரில் ரொம்ப இது என்ன திங்ஸ் உள்ளே வச்சுருந்தாலும் நல்லா சூப்பராக தெரிகிற அளவுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேக் மோல்டர். நான் ஸ்கொயர் ஷேப் வாங்கியிருக்கேன். என்கிட்ட ஸ்கொயர் ஷேப் இல்லை. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இப்படி எடுத்துக்கலாம். பிளேட்டை இப்படி பாருங்கள், இது உள்ளே ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணி லாக் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இதனோட ரேட் கூட பரவாயில்ல, ரேட் கம்மியாக தான் இருக்குது. 287.5 இருக்குது பாருங்கள்.
இந்த பிளாக் கோட்டிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா கப் கேக் மோல்டரு பாருங்கள், இதுவும் பிளாக் கோட்டினோடது. ஒட்டாமல் இருக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணேன். இதில் 6 கப் மோல்டர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இதனோட ரேட்டு 180 அவ்வளோதான். இதனோட ரேட்டும் கூட பரவாயில்லை. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண பொருள். பாருங்கள், இது உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு இப்போ இதுவே நம்ம அலுமினியத்தில் வாங்கியிருந்தால் பரவாயில்ல, அந்த ரேட் ஓரளவு போட்டிருப்பான் இல்லையா?
ஆமாம், 100 போட்டிருப்பான்.
100
அதுவும் இல்லாத இந்த மாதிரி வராது. இது வந்து நல்லா பிராண்டாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
பிளாக் கோட்டிங், பிளாக் கோட்டின்னு இருக்குது பாருங்க, ஒட்டாது.
அதான் நான்ஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
நம்ம வெறும் பட்டர். நான் வந்து ஸ்டெய்னர் வந்து வாங்கினேன். கேக்குக்கு மிக்ஸ் ரெடி பண்ணும்போது நம்ம வடிக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்ட்டு கொஞ்சம் அகலமாக ஒன்று வாங்கினேன். இது வந்து ஸ்டெய்னர் பார்த்திங்கன்னா 142 ரூபா வருது. டேக் வந்து பிஞ்சிருச்சு, அதனால் நான் காட்ட முடியல, இதில் டேக் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாலி பெப்பட்டு. இதுவும் வந்து நான் வந்து ரொட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணலாமேன்ட்டு இது மாதிரி ட்ரை பண்ணலான்ட்டு வாங்கினேன். இதனோட ரேட் வந்து 119, 120 தான். ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா நான் கண்ணனில் வாங்கினேன். பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னு வாங்கினேன். இப்போ நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா silicone bag, cup cake moulder சிலிக்கானில் செஞ்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்கிட்ட இந்த மாதிரி மோல்டர் இல்லை, அதனால் நான் வாங்கினேன். விலை பார்த்திங்கன்னா இதில் 119 போட்டிருக்காங்க. ஆனால் இதனோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 99 தான். அதனால தான் பரவாயில்ல நான் வாங்கினேன். இதில் இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், ஸ்டார் மாதிரி சூப்பராக இருக்குது. இதில் எனக்கு 6 பீசஸ் கிடச்சிருக்குது. 99 ருபீஸ் தான். அதனால் நான் இதை செலக்ட் பண்ணி வாங்கிட்டேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணனில் தான் நான் இது வாங்கினேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா அதே சிலிக்கான் பேக்ஸில் இந்த மாதிரி கப் கேக் மோல்டர் வாங்கினேன். இதுவும் சிலிக்கானு பார்த்திங்கன்னா இதுவும் ஹீட்டுக்கு நல்லா தாங்கும். அதனால் இது மாதிரி ஆறு பேக் வாங்கினேன். இது வந்து கவர் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேன். ஆனால் இது வந்து 200 வருது. ஆனால் பரவாயில்லை, இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் நான் கண்ணனில் தான் இப்போ ஆஃபரில் வாங்கினேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.